வந்து சரியான கிடா. அதாவது எத்தனை எத்தனை அடி உயரம் இருக்கும்? உயரம் எட்டையாபுரம் கிடா, ஒரிஜினல் கிடா.
உயரம் நாலு அஞ்சு அடி இருக்கும்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வேம்பார் கல்யாண ஃபங்க்ஷன்.
எதுக்காக? கல்யாணம் வீட்டு போட்டா கை மணக்கும்.
ஆமாம், ரெண்டு எழுபதுல இருக்கும்.
எத்தனை கிலோ கறி இருக்குது? ரெண்டு சேர்த்து ஆட்டுக்கு ஆகுமா?
ஆமாம், ஆட்டுக்காகும்.
சரி, நல்ல கிடா இது பண்றீங்களா?
ஆமாம், வயசு அவ்வாறு பல்லு தான்.
ஆறு பல்லு. ஆறு பல்லு எப்படி இருக்கும் கல்யாண ஃபங்க்ஷனுக்குன்னா?
நல்லா இருக்கும். ஆமாம், நல்லா இருக்கும்.
அண்டா குண்டா கறிக்கு தான் நல்லா இருக்குமோ? கொடியாடு டேஸ்ட் ஜம்முன்னு இருக்கும். வெம்பூர் என்ன மாவட்டம்?
தூத்துக்குடி மாவட்டம்.
சந்தைக்கு சிறந்த ஆடுல ஒண்ணு.
ஆ, ரெண்டு குட்டி.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. என்ன காரணம் தாயாடு குட்டி வாங்கியிருக்கீங்க?
இல்லை, இதுல ரெண்டு கடா குட்டினா ஒரு ரெண்டு மாதத்துல பாதி மாதம் எடுத்துடலாம். இப்போ இருபது இருபது ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம்னா ஒரு மூணு மாதம் வளர்த்தா பதினாலு ப குட்டி பதினாலு ரூபாய்க்கு விற்று போகும்.
ஓகே, இதான் ஐடியா. மக்கள் வாங்கும்போது ஒரு தாயாடு ரெண்டு குட்டி தான் பெஸ்ட்.
ஆ, அதான் பெஸ்ட்டு.
எப்பவுமே வாங்கணும்னா
ஆமாம், இப்போ ரெண்டு மாதத்துல பாதி மா முக்கால் மாசி மா இதை எடுத்துடலாம்.
போட்ட காசை எடுத்துடலாம்.
போட்டாசம் நெருக்கி எடுத்துடலாம். சரி, இது முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆ, இருபத்தி ரெண்டு விலை ஏந்தில வாங்கின மாதிரி கூண்ண மாதிரிலாம் இருக்கு இல்லையா?
ஆ ஆமாம், அது கொஞ்சம் அப்படித்தான். சம்சாரி தான், சம்சாரி தான்.
சம்சாரி. எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
பத்தாயிரம் இருக்கு.
பத்து ஆடு.
ஆ
பத்து ஆடு. ஆடு உங்ககிட்ட உங்களோட ஆடுகள்லாம் இப்படிதான் இருக்குமா?
ஆமாம், இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட பெரிய ஆடு ஒன்று கொண்டு வந்தேன், கொண்டு வந்து விற்றுட்டு தான் இது வாங்கியிருக்கு.
ஏன் வித்தீங்க அந்த பெரிய ஆடை?
அது கொஞ்சம் குட்டி வளர்ப்பு சுமாராக இருந்துச்சு, அதை விற்றுட்டு
ஓ, இது எப்படி குட்டியை நல்லா வளர்க்குமா?
இதில் வளர்க்கும். போய் நம்மகிட்ட கையேற வைக்கும் போது அதெல்லாம் நல்லா வளர்க்கும்.
பால் வர்க்கம் நல்லா இருக்கா?
ஆமாம், நல்லா இருக்கு.
வயசு என்னாச்சு இதுக்கு?
இதுக்கு ஆறு பல்லு.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இன்னும் இது வச்சுக்கலாம், பத்து வருஷம் கூட வச்சுக்கலாம்.
என்ன குட்டி ரெண்டுமே?
ரெண்டுமே கடா குட்டி. ஆமாம், கடா குட்டி தான் பேசலு. ஒரு பொட்டை குட்டினா அப்படி திரும்பாங்க, அது மாற்றிக்கலாம்.
ரெண்டும் வர்க்கமா மாத்திக்கலாம். டக்குன்னு காசா மாத்திரலாம்.
ஆமாம், அதனால தான் பாரு.
ஆறு மாசம் வளர்த்து காசா மாத்திரலாம்.
ஆமாம்.
கழுகுமலை சிஆர் காலனிலேருந்து வரோம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஆறாடு வாங்கியிருக்கோம்.
ஆறு செல்ல வளர்க்க போறீங்களா வீட்டிலே போட்டு வளர்க்க போறீங்க?
வீட்டில் வளர்க்க அஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு. ஆடு வளர்ப்பு எப்படிக்கா? பெண்களுக்கு ஒரு நல்ல தொழில் தானே, செய்யலாமா? மற்ற
ஆமாம், வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல தொழில் இது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சாயந்தரமும் காலையிலையும் மேய்ப்போம். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை விற்றுட்டு மறுபடியும் பிடிச்சி விற்போம்.
எத்தனை குட்டிகள் வச்சிருப்பீங்க அங்க?
எப்போ எங்கிட்ட இருபது குட்டிகிட்ட இருக்கும்.
இருபது குட்டி. இருபது குட்டியில ஒரு மாசம் ஒரு பதினஞ்சு ரூபா சம்பளம் கிடைக்குமா? பதினாயிரம் வாய்ப்பு இருக்கா?
மாதம்னு இல்லை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை டபுளாக விற்றுக்குருவோம் பிடிச்ச ரேட்டில்.
ஓ, ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு குட்டியை வித்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்,
இன்னைக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு சந்தை?
இன்னைக்கு சந்தை பரவாயில்ல.
பரவாயில்ல, லாபம் தானா?
ஆமாம், வெளியே வாங்கினோம்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, இங்கே வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் கம்மியாக கிடைக்குது.
சரி சரி, சந்தையில வாங்குறது குறவு.
ஆமாம்,
எட்டையபுரம் சந்தையில வாங்கக்கூடிய குட்டிகள் வளர்ச்சி எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
ஆ வளர்ச்சி பரவாயில்ல.
நல்லா சூப்பரா இருக்கும். எல்லாம்
கழுமலைக்கு தான் வாங்கிட்டு போறோம். கழுமலை பக்கத்துல சிஆர் காலனி.
எதுக்காக கிடாய்க்கு இது?
ஆட்டுக்கு நாலு பல்லு தான் ஓட்டுது. வேற கெடா இல்லை, இதை கொஞ்சம் நல்ல கடை இருக்கு, நல்ல கடை இருந்துச்சு.
சரி,
ஆட்டுக்கு கடை இல்லைன்னு தான் வாங்கிட்டு போறோம்.
ஆட்டுக்குன்னா எல்லாரும் செவலப்புறா வாங்குவாங்க நிறைய.
வேற இல்லை, சேவலப்போர் இல்லை, அதனாலதான் இதை வாங்கிட்டு போக. இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்க, பதினெட்டு ஐநூறுன்னு முடிச்சிருக்கு.
ஆ, பரவாயில்லையே.
ஆ
யார் நீங்களே முடிச்சுட்டாலும் புரோக்கர் யாரும்?
நானே முடிச்சிட்டேன். ஆனா கிடா வந்து நல்லா உயரமா வாட்டச்சட்டமா இருக்கு, நீளம் இருக்கு, வர்க்கம் எடுத்துக்கலாம். அதுல ஆடு கொஞ்சம் விரட்டும் நல்லா, மனசுக்கு பிடிச்சிருக்கு.
சரி, தெளிவா இருக்கிற.
ஆமா ஆமா, உங்க யூடியூப் நான் பாத்துருக்கேன், டெய்லி பாப்பேன். நான் லைக் போட்டுருக்கேன் பாருங்க செல்ல இருந்து.
அப்படியா?
ஆமா, நம்மகிட்ட பத்து இருபது ஆடு இருக்கு. வீட்டுக்காரமா தான் ஒய்ஃபு தான் பாக்க. நான் டிரைவரா இருக்கேன் திருப்பூர்ல, நான் லாரி டிரைவரா இருக்கேன்.
ஆ ம்
வார வாரம் வந்து வந்து நுப்பாட்டு லாரி அங்கே நுப்பாட்டு வருவேன், பார்ப்பேன். கடை எடுக்கணும்னே ரொம்ப நாளா இருந்தேன். போன வாரம் ஒரு கடை நல்லா அமைஞ்சது, கொடியாட்டு கடை.
ம்
அதான் பிடிக்குன்னு பார்த்தேன், வண்டி போக்குவரத்துக்கு வண்டி கிடைக்கல. இன்னைக்கு தனியாக ஆட்டோ பிடிச்சாச்சு. ஆயிரம் ரூபா கேட்டிருக்காங்க இங்கேருந்து கண்டு போறது பேசஞ்சர் ஆட்டோ.
அப்ப இது வளர்க்குறவங்க வீட்டம்மாவா?
ஆமா, வீட்டு அம்மா தான் வளர்க்காங்க.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
அது ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் இருக்கு. நாட்டாடு தான் அதிகமாக இருக்கு. கொடியாடு ஒரு ரெண்டு மூணு உருப்படி தான் இருக்கு. இப்பதான் கொடியாடு பறக்கம் சேர்க்கிறேன்.
அந்த கிடா போட்டா நம்ம கொடியாடா மாறிடுமே.
ஆமா, மாறிடும்.
ஒரு இருபது ஆடு வளர்க்கணும்னு வச்சுக்கலாம், வருமானம் எவ்வளவு வரும்?
ஆமா, வருமானம் வந்து மாசம் கொடியாடை வளர்த்தா ஒரு மாசம் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் வரும்.
இப்படி கொடியாடா வளர்த்தா பதினஞ்சு ரூபா வரும்.
ஆஹ், தொழில் நல்ல தொழில்.
அப்ப பெண்களுக்கு ஒரு நல்ல தொழில் தானே.
அவங்க வேலைக்கு போய் இது பார்க்கலாம்.
இல்ல வெளியே போய் வேலை பார்க்கும் போது அந்த பதினஞ்சு ரூபா எடுக்க முடியல, கஷ்டம் இல்ல.
எடுக்க கஷ்டம் தான். இவங்க சொந்த வீட்டு வேலையும் பார்த்துக்கலாம், ஆட்டையும் பார்த்துக்கலாம்.
ஆட்டையும் பாத்துக்கலாம், நிம்மதியா இருக்கும், தொந்தரவு இல்ல.
ஆஹ், நிம்மதியா இருக்கும். இது சைடு வருமானம் மாதிரி. இப்ப நான் நான் வண்டியில ஓடுறோம், ஒரு மாசம் இருபது முப்பது சம்பாதிக்கும் போது அது ஒரு வருமானம் தானே.
அப்ப பெண்களுக்கு ஒரு நல்ல தொழில் என்னது ஆடு வளர்ப்பு.
நல்ல தொழில், நல்ல தொழில். பெண்கள் பார்க்கணும், அதை விரும்பி பார்க்கணும்.
அதுதான் இது.
ஆஹ், பெண்கள் வந்து விருப்பமா விரும்பி தொழிலை விரும்பி பார்க்கணும்.
பார்த்தாதான் இது ஜெயிக்க முடியும், இல்லைன்னா தோத்துருவாங்கல்ல.
ஆஹ், ஜெயிக்க முடியும். இல்லைன்னா தோத்துருவாங்க. நம்ம வீட்டுல எத்தனையோ ஆடு செத்துருக்கு வச்சிருக்காங்க. நாங்க சோர்வே சோர்வே கொடுக்கல. அதெல்லாம் ஆடு சாவும் போவும் வரும்.
ரெண்டாவது ஆரம்பத்துல இந்த தொழில் ஆடு வளர்ப்பு கஷ்டம் தானே,
ஆமா, மொத முதல்ல எத்தனையோ ஆடு செத்துச்சு நம்மகிட்ட.
வர வர ஜெயிச்சிடலாம்.
ஆமா ஆமா, அதெல்லாம் வரும் போகும். ஆட்டுல நட்டம் வரக்கு வாய்ப்பு இல்லை. கஷ்டப்பட்டு வளர்க்கணும்.
விளாத்திக்குளம்.
விளாத்திக்குளம் அழகான செம்மறி, காரணம் செம்மறி வாங்கிறீங்க. எல்லாரும் நிறைய கொடியாடு வாங்குவாங்க, வெள்ளாடு.
இல்லை, செம்பரி ஆடு நமக்கு பிடிக்கும். நமக்கு பிடிச்சது தானே நமக்கு.
காக்கி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, என்னதான் இருக்கீங்க?
ஆமாம், இபி.
இபி ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட்.
ஆமாம் ஆமாம்.
வணக்கண்ணே, நான் தேனி தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர்.
ஓடி நாய்க்கணும் ஒரு தாயாடுகளா சூப்பர் சூப்பரா வாங்கிருக்கீங்களா?
ஏன் தாயாடு தானே எல்லாம். ஆமாண்ணே,
எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க?
ப- பத்தாடு.
பத்து ஆடா?
ஆமாண்ணே,
ஒன்பது குட்டி.
ஒன்பது குட்டி.
ஆமாம்.
எல்லா வருஷமும் இங்க வந்தா வந்து பிடிப்பீங்களா இல்லாட்டி
இல்லை இல்லை, போன வாரம் இந்த வாரம் வந்து பிடிச்சி போகிறோம்.
வந்து பிடிச்சிருக்கீங்க?
ஆமாம்,
எவ்வளவு கொண்டு வந்தீங்க அமௌண்ட் பட்ஜெட்லாம்?
போன வாரம் தடவை ரெண்டரை லட்சம் கொண்டு வந்து இந்த தடவை ரெண்டரை லட்சம் கொண்டு காலி, முழுசா காலி.
ரெண்டரை லட்ச ரூபா காலியா? ஒரு தாயாடு ஒரு குட்டி எவ்வளவு ஆகுது அண்ணாச்சி ரேட்?
ஆ, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
எவ்வளவு வருது ரேட்டு கிட்டத்தட்ட?
ரேட்டு முப்பது ரூபா வருது, இருபத்தஞ்சுக்கு வருது, இருபத்தி ஏழுக்கு வருது.
ஓ, இருபது ரூபா தாண்டி இருந்தோ.
ஆ, வளர்க்குறது வீட்டில் தான் வளர்க்குறோம். கீரை தோட்டம் இருக்கு, கீரையை உடச்சு கொண்டு வந்து நாங்கள் நாங்களும் வளர்க்குறோம். வெளியில மேய்ச்சலுக்கு போகாது, வீட்டிலே தான்.
தாயாடுகள் மேய்ச்சல் போகாம ஜெயிக்க முடியுதா?
ஆ, ஜெயிக்கலாம்.
ஏன்னா கண்டிப்பா மேய்ச்சல் போகணும்னு ஒரு வார்த்தை சொல்றாங்களா தான் கேட்டேன்.
அல்ல போறது போவாங்க, ஆள் இருந்தா போகலாம்.
ஆ
மேய்ச்சிக்கிறதுக்கு ஆள் இல்லை. தீவனம் கிடக்கும் போது எதுக்கு மேய்ச்சலுக்கு போய்கிட்டு?
என்ன தீவனம் போட்டிருக்கீங்க தோட்டத்துல?
அகத்திதே அகத்திதே பெஸ்ட்டு.
அகத்தி தான் பெஸ்ட். அப்போ வீட்டுல வச்சு என்ன எப்படி தீவனம் குடிப்பீங்க அண்ணாச்சி வீட்டுல?
கொலையை அறுத்துட்டு வந்து பொடுசா வெட்டி இந்த மேலே வச்சிருக்கோம்ல அந்த தோணி,
ஆ ஓஹோ, தொட்டி.
தொட்டியில போட்டோம்னா வேஸ்ட் ஆகாது.
சரி, காலையில என்ன தீவனம் குடிப்பீங்க, மத்தியானம் என்னது, சாயங்காலம்?
இல்லை, மூ ரெண்டு மூணு வேளைக்கு இந்த கீரை தான். அப்புறம் மற்றவங்க தண்ணி கழுவு கழுவு தண்ணி, பின்னாக்கு தண்ணி இருக்காது.
அப்படியா? அகத்திகளும் ரெண்டு நேரம் மூணு நேரம் கொடுத்தா ஒண்ணு செய்யாதா கழிச்சல் வரும் அப்படி? ஒண்ணும் இல்லை.
ஒன்றும் செய்யாது.
வேற அடர் தீவனம் வேற ஏதாவது ஸ்பெஷல் தீவனம் ஏதாவது புதுசா வளர்க்கலாம், முன்னாடியே வளர்த்துட்டே தான் இருக்கீங்களா?
இல்லை, அதில் வேற எதுவும் இல்லை. இல்லை, இப்போ புதுசாக வச்சிருக்காரு அண்ணன். அண்ணன் வளர்க்க வாங்கி அவர் தான்.
அவரு தான் வளர்க்காங்கல்ல.
அருப்புக்கோட்டை செம்பட்டி ஆத்திப்பட்டின்ற இடத்துல என்ஜிஓ காலனியில் இருக்கிறேன்.
ஆ,
தோட்டம் வந்து புலியூரான் போகிற பாதையில் கோப்மால் மில்லு பக்கத்தில் தோட்டம் இருக்குது.
தோட்டம் எத்தனை ஏக்கர்?
அது மூணு ஏக்கரு. நான் வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட்டு சால்வன்சி கான்ட்ராக்டரு. அது போக வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து சம்பாத்தியத்துக்கு, இது ஆடு வளர்ப்பு வருமானத்தோட சேர்ந்த ஒரு சந்தோஷத்துக்கு, வருமானத்தோட சேர்ந்த ஒரு சந்தோஷத்துக்காக ஆடு வளர்ப்பு.
அண்ணா ஒரே ஆ ஓ, மனசுக்கு சந்தோஷம். ஆடு வளர்த்தா சந்தோஷம் கிடைக்குமா?
ஆமாம், அது வந்து சின்ன குழந்தைகளோட விளையாடுற மாதிரி இந்த மாதிரி தரத்தில் நம்ம வாங்கி வளர்க்கும் போது சின்ன குழந்தைகளோட விளையாடுற மாதிரி நம்மளோட எவ்வளவு கஷ்டங்கள் கவலைகள் இருந்தாலும் அது தெரியாது. ஒவ்வொரு சந்தைக்கும் அஞ்சு ஆடு பத்து ஆடு வாங்குவோம்.
ஆ,
வாங்கி வளர்த்து பக்ரீத்து, புரட்டாசி பொங்கல், தீபாவளி, தைப்பொங்கல் அந்த மாதிரி பண்டிகைகளுக்கு விற்பான் சார்.
ஓ, அங்கேயே வந்து வாங்கிட்டு போயிருவாங்களோ?
அங்கேயே வந்து வாங்கிடுவாங்க. நாங்கள் மேக்சிமம் சந்தைக்கு கொண்டு வர மாட்டோம்.
சரி, அப்ப
வாங்க வாங்குறது மட்டும் தான் சந்தையில, விற்கிறது அங்கே நம்ம தொழுவத்திலே வித்துறோம்.
இல்ல நிறைய தொழில்கள் மைண்ட் ஃப்ரெஷ் இல்ல, மைண்ட் ரொம்ப இதா இருக்கு இதா இருக்கு அப்படி இப்படிம்பாங்கல்ல, அவங்க ஆடுகள் வளர்க்கலாமா அப்ப அவங்களுக்கு?
அப்படியே ஆ அது அதான் வந்து ஒரு மனுஷன் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது அவருக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்கறது ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இந்த மாதிரி வந்து வளர்ப்புல தான் நல்ல ஒரு ப்ராஃபிட் இருக்கு.
இந்த ஆட்ட ஆட்ட மாட்டை பார்த்த உடனே மற்ற கவலைகள் எல்லாம் தீர்ந்துரும்.
போயிடும் போயிடும் போயிடும்.
அதான் உண்மை.
ஆமா ஆமா. வீட்டு விலங்குகள், காட்டு விலங்குகள்னு வச்சிருக்காங்க.
ஆ,
இந்த வீட்டு விலங்குகளோட நம்ம வச்ச இருக்கும்போது ஒரு குழந்தைகளோட விளையாடுற மாதிரி நம்ம என்ன ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் நம்ம ஃப்ரீயாகி.
இப்ப எல்லா தொழிலும் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ஸுங்காங்க. எந்த தொழிலுக்கு போனாலும் சரி அவங்களுக்கு சூப்பர். இது
ஆமா, அதை இது இது வந்து வந்து பாத்தீங்கன்னா பெருசா நமக்கு பெரிய அளவுக்கு ப்ராஃபிட் இருக்காது, பெரிய அளவுக்கு லாஸும் வராது. ஒரு மீடியமான வளர்ச்சியில வந்து நமக்கு போதுமானது, நஷ்டம் கிடையாது.
ஆடு வளர்ப்பு நஷ்டம் கிடையாது.
அவங்க சொன்னது வந்து ப பதினாறாயிரம் ரூபா சொன்னாங்க ரெண்டும் ரெண்டும் நம்ம வந்து பதினாலு பதினாலு ஐநூறுன்னு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு சேர்த்து சரி,
ஆறு மாசம் வளர்த்தோம்னா ஒரு ஓரளவுக்கு ப்ராஃபிட் டபுள்ன்ற ரேட்டுக்கு வரும்.
ஆறு மாசம் கழிச்சு எவ்வளவு ரேஞ்சில் வரும் இது விற்கும் போது?
இது ஆறு மாசம் கழிச்சு ஒரு குட்டி வந்து ப பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபாய்க்கு விற்கலாம்.
அப்ப லாபம் தான்.
லாபம் தான்.
மதுரை அவனியாபுரம் வெள்ளக்கல்.
என்ன காரணம் எட்டையாபுரத்தை சூஸ் பண்ணிருக்கீங்க?
இந்த குட்டி கொஞ்சம் நீட்டு போக்கா இருக்கு, பழக்கம் நல்லா இருக்குன்னு வாங்கியிருக்கோம்.
ஆ, என்ன ரகங்கள் வாங்குனது எல்லாமே?
அப்புறம் கொடிஆடு.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. ஒரு ரெண்டு தா
ஆ இது குட்டி பூரா உதிரியா வாங்கினது. இது சென ஆடு ரெண்டும் அதில் உள்ளது இல்லை, இது தனியாக பிரித்து வாங்கினது.
குட்டி அதுல உள்ளது இல்ல. வீட்டுல ஆடுகள் எதுவும் வளர்க்கீங்களா?
கெடா குட்டி இருக்கு.
கிடா குட்டி வளர்க்கீங்க.
போன வாட்டம் இங்கே அந்த வாங்கினோம், மூணு கெடா குட்டி.
அது மூணு கிடா குட்டி வாங்க முச்சில் எவ்வளவு எவ்வளவு விற்க முச்சில் எவ்வளவு வச்சு எப்படி நல்லா வளர்ந்துருக்கா?
அது என்ன விற்கல வச்சிருக்கோம். வாங்கி நாலு மாதம் தான் இருக்கும்.
நல்லா வளர்ந்துருக்கா?
மழை டைம்னால கொஞ்சம் குண்ணி இருக்கு, நீ கொஞ்சம் எந்திரிச்சிடும்.
கண்டிப்பா மழை மழை டைம் எல்லா இதுலயுமே அப்படிதான் சொல்றாங்க. வளர்ச்சி
கூலிங் டைம் கூலிங் டைம் வாங்கிட்டு போனா ஐப்பசி மாதம் அட மழை இல்லை, இப்போ ரொம்ப மழை, அதனால கொஞ்சம் சின்னதாக இருக்கு.
நினைச்ச வளர்ச்சி இல்ல.
ஆமாம், இது இருபத்தொம்பது ரூபா சொன்னாங்க ரெண்டும், இருபத்தி ஆறு ரூபான்னு முடிச்சு.
ஆ, இருபத்தாறு அண்ணாச்சி வாங்கி வந்தாரா?
ஆமாம், குட்டி எல்லாம் இது ரெண்டும் மூணு மூணு ரூபா ஆறு ரூபா ஏழு ரூபா சொன்னாங்க, ஆறு ரூபான்னு சொல்லி வாங்கிருக்கோம்.
ஆ, விலை எப்படி இருக்கு உங்களுக்கு உங்க ஊர் சந்தைக்கு? இங்கேயும்
விலை கொஞ்சம் கூடுதல் தான், ஆனால் கொஞ்சம் மதிப்பு நல்லா இருக்கு.
கொடிஆடு வேணும்.
ஆமாம், இங்கே தான் கிடைக்கிது, அதனால அங்கே வர வேண்டியதாக இருக்கு.
சரி, இதை எப்படி வளர்க்க போறீங்க? வீட்டிலே போட்டு வளர்க்க? மேய்ச்சல் மேய்ச்சல் கிடையாது.
வீட்டில் போட்டுதான், வீட்டில் போட்டு தான். வீட்டில் மேய்ச்சல் கிடையாது.
அதுக்கு என்ன தீவனம் அப்புறம் ரெடி பண்ணிருக்கீங்க?
புல் இருக்கு, புல் நம்ம அறுத்து போட்டுக்கலாம்.
புல்லு அறுத்து போட்டு வெறும் புல்லு போட்டு வளர்க்க முடியல, வேற என்ன தீவனம் ஏதாவது?
புல் இருக்கு, நம்ம தூசி தோரம் தூசி வைப்போம்.
ஓ, எல்லாம் ரெடி பண்ணிருக்கீங்க.
தோரம் தூசி ரேஷன் கஞ்சி அரிசி இருக்குல்ல, கழிச்சு காலையில சாயந்தரம் வச்சுக்கிறோம்.
சரி, நீங்க வேற என்ன பிசினஸ் பண்றீங்க?
நாங்கள் சில்வர் பட்டரில் வேலை பார்க்குறோம்.
ஓகே, அது போக அப்போ அக்கா பார்த்து விடுவாங்களா?
ஆமாம், வீட்டில் பார்த்துக்குறோம்.
வீட்டம்மா பார்த்து விடுவாங்க. ஸோ இதுல இருந்து பெருக்கணும்னா இது வாங்கின சென்னையாடு தானே?
ஆமாம் ஆமாம், அது ரெண்டு சென்னையாடு.
அண்ணா, நான் ராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்தரகோசமங்கையிலிருந்து வர்றேனே. எட்டையாபுரம்டா உங்க வீடியோ பார்த்துட்டு அந்த கொடியாடுகளை தேர்வு செஞ்சேன்.
ஆ,
ஆமா, அங்க எங்க ஊர்ல எல்லாம் குட்டரக ஆடுதான் அதிகமா இருக்கு. இங்க வந்து நல்ல ஒசத்தமான கொடியாடுகள் அதிகமா தென்படுறதுனால இங்க வந்து ஒரு நாலு ஆடை வாங்கிட்டு போய் வளர்ப்போமே அப்படின்னு ஒரு எண்ணத்துல தான் இங்க வந்தோம்.
எவ்வளவு கொண்டு வந்தீங்க அமௌண்ட் பட்ஜெட்டு?
அமௌண்ட்டு ஐம்பது ரூபா கொண்டு வந்தேன்.
ஆ,
ஆமா, இப்போதைக்கு வந்து நாற்பது ரூபா வாங்கியிருக்கேன்.
அப்புறம் காலி எல்லாம் சேர்த்து எத்தனை எண்ணிக்கை சேர்ந்துருக்கு?
ஆமா, எல்லாம் சேர்த்து
நாற்பது ரூபாய்க்கு நாற்பதாயிரத்துக்கு
ஆ, ரெண்டு நாலு எட்டு எண்ணிக்கை ஆமா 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 எல்லாமே ஆடுகள்.
மொத்தம் எட்டு எண்ணிக்கை. பொடி சிரிச்சு எல்லாம் எட்டு எண்ணிக்கை.
ரெண்டு குட்டி கிடா குட்டி.
எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்லையா இல்ல
வீட்டிலேயே பராமரிப்பு, வீட்டு பராமரிப்புலயே.
வீட்டுல போட்டே பண்ண போறீங்க?
ஆ, வீட்டிலேயே.
ஆடு வளர்ப்பு உங்களுக்கு புதுசா ஏற்கனவே நீங்க வளர்த்துட்டு இருக்கீங்களா?
ஏன் வீட்டில் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நான் நான் எங்க எங்க ஏரியா பகுதி நாட்டாடுகள் வந்து வீட்டில் ஆறு ஆடு நிக்குது.
ஆ
ஆமா, இங்க வந்து கொடியாடுகள் ஆர்வப்பட்டு கொடியாடுகள் வாங்குறதுக்காண்டி இங்க வந்தோம். இதுக்கு தான் இது ரெண்டு புள்ள இந்த ஆட்டுக்கு.
ஆ எவ்வளவு ஆச்சு அது?
இது வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபா.
ஏ, அப்ப எவ்வளவு சொன்னாங்க?
இது வந்து அவங்க வந்து என்னை பார்த்தோன்னே இந்த மாதிரி நீங்க ஆர்வலம் வர்றீங்க, உங்களுக்கு வந்து நாங்க அதிகமா சொல்லலை அப்படின்னு அவங்க வாங்கின ரேட்டோட ஆயிரம் ரூபா வச்சு கொடுத்துட்டாங்க.
ஆ, அவ்வளவுதான், நியாயமான விலை கொடுத்துட்டாங்க.
ஆமா, நியாயமான விலை கொடுத்துட்டாங்க.
ஏன்னா பழைய
பழைய காயில் இந்த சரியான கிடாலா? எதுக்காக? இப்போ மட்டன் கடைக்கு நியூ இயருக்கு
ஆமாம் ஆமாம் முப்பதாயிரம் சொன்னாங்க, இருபத்தஞ்சி ரூபா வாங்கியிருக்கேன்.
இருபத்தி எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு கிலோ இருக்கும்.
இருபத்தி ஏழு கிலோ.
ம்
ஒரு கிலோ கறி எவ்வளவு அண்ணாச்சி மட்டன் கடையில?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா. அவ்வளவு போட்டா தான் கட்டுப்படி ஆகுமோ? இல்லைன்னா இப்படிப்பட்ட கிடாயில் நியாயம் கொடுக்க முடியாதுன்னா.
ஆமாம்.
சிவகாசிலேருந்து வரோம்மா.
இது ஆடா கிடாவா?
ஆடுதான்.
ஆடு கிடா மாதிரி இருக்குதா?
ஆமாம்,
ஆடு சென்னை ஆடோ?
செனா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, எப்படின்னு தெரியல.
சென்னை கன்ஃபார்ம் பண்ணீங்களா?
கன்ஃபார்ம் பண்ணுறேன், நமக்கு என்ன தெரியும்.
ஆனா சிலர் ஃபெயிலியர் ஆயிருதுல சென்னை.
அது ஆயிருக்கு, சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுல்ல.
ஆ,
பயத்துக்குள்ள இருக்க நம்ம பார்த்துட்டா இருக்கோம்.
இல்ல வியாபாரிகள் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தா பாலை பேசிக்க என்ன அப்படின்னு சொல்லி சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்களா?
அது பார்ப்பாங்க, தெரியல, ஒரு நம்பிக்கை தான்.
ஒரு நம்பிக்கை தான்.
செனா சொன்னாங்க, என்ன இருந்தாலும் சரி வாங்கிட்டு போறேன், அவ்வளோதான். பல்லு சேர்ந்துட்டு இன்னும் ரெண்டு வருஷம் வளர்க்கலாம்.
இன்னொரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வச்சுக்கலாண்ணே.
ஆ, வளர்க்கலாம். பதினெட்டு சொன்னாங்க, கொஞ்சம் விலை கூட தான் கொடுத்து வாங்கியாச்சு.
ஆ,
பன்னெண்டு தான் மதிப்பு, பதிமூணு பதினஞ்சு கொடுத்து வாங்கியாச்சு.
ஹேய் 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 எவ்வளவு?
பன்னெண்டு தான் மதிப்பு, பதினஞ்சு கொடுத்து வாங்கியாச்சு.
ஆ, பதினஞ்சு, மூவாயிரம் ரூபா கூட.
ம், மூவாயிரம் ரூபா கூட தான்.
காரணம்
பிடிச்சிருக்கு, வேற என்ன?
மனசுக்கு பிடிச்சிட்டு. இதை வளர்க்கறது யாரு?
ஆமா,
இளைஞரா இருக்கீங்க, நிறைய தொழில்கள் இருக்கு.
ஏன் இது இருக்கு, நான் வேலை பார்க்கேன். நான் கொத்தனார் வேலை தான், பில்டிங் கான்ட்ராக்டர் தான் நான். இது ஒரு ஆசை
அது போக இது மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா வீட்டிலே தான் கிடக்குமா?
இல்லை, வீட்டு வளர்ப்பு தான். நேச்சர் நம்ம போகக்கூடாது.
இல்ல தாயாடு வளர்ப்புல கண்டிப்பா மேய்ச்சல் கொண்டு போகணும்னு சொல்றாங்களா? அது உங்க அனுபவத்துல எப்படி அண்ணாச்சி?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. நான் ஆடு வச்சிருக்கோம்ல, ஏற்கனவே ஆடு இருக்குல்ல, நம்மகிட்ட ஏற்கனவே ஆடு கிடக்கு.
சரி, தீவனம் என்ன தீவனம் எல்லாம் கொடுக்க போறீங்க?
அவன் பசுந்தீவனம் தான். தோட்டத்துல சூப்பர் நேப்பியர், அகத்தி கொலை, அந்த ஐட்டம் தான்.
ஆ ஓ அப்படியா? எல்லாம் போட்டிருக்கீங்க.
வேப்பங்கொலை ஆ இல்லை இருக்கு.
தோட்டம் இருக்கு உங்களுக்கு. எப்பவுமே ஒரு பத்து ஆடு தாயை வச்சிருப்பீங்க.
அதுக்கு ஆமாம், அதுக்கு மேலே இருந்தால் கொடுத்துருவோம்.
பத்து ஆடுக்கு மேல முடியாது.
முடியாது.
சிங்கிலி வெட்டி அழகான பொடி குட்டி.
ம் ஆமாம்.
கையில பெருசா வாங்கினா லாபம்.
ஆ லாபம்.
ஆமா, இவ்வளவு பொடிசா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். ஆ தாய் இருக்குது பால் குடிக்கிறதுக்கு. நாங்கள் நாலாயிரம் வாங்கியிருக்கோம்.
ரெண்டு கிடா குட்டி.
ஆமாம், ரெண்டு ரெண்டாயிரம்.
என்ன ரகங்கள் எல்லாம்?
செவலப்போரு.
கொடியாடு குட்டி தான்.
ஆமாம்.
நான் கருப்பூர்லேருந்து வரோம்.
எதுல ஒர்க் பண்றீங்க?
நாங்கள் எக்ஸ் ஆர்மி.
Ex army.
ஆ,
ஆடு வளர்ப்புல இறங்கிட்டீங்க. நிறைய தொழில்கள் இருக்குல்ல.
ஒரு பொழுதுபோக்காக
புதுசா வளர்க்கீங்களா? இதுக்கு முன்னாடியே வளர்த்துட்டே இருக்கீங்களா? இப்போ ஓகே.
இப்போ புதுசாக தான் வைக்க போகிறோம்.
என்ன குட்டிகளா வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு பொட்டை மாதிரி நாலு கடாய் முடிஞ்சு நாலரை சொன்னாங்க.
ஒரு குட்டி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆ, மூன்றரைக்கு முடிச்சிட்டு ஒரு குட்டி.
நீங்களா வாங்கிட்டீங்களா வேற புரோக்கர் யாராச்சும் வாங்கினீங்களா?
இல்லை இல்லை, டேரெக்டாக எல்லாம் குழாய் வசதி, இட வசதி, தண்ணி வசதி எல்லாமே இருக்கு.
நீங்களே டேரக்டா வாங்கிட்டீங்க. எல்லாம் இருக்கு. தோட்டம் இருக்குங்களா? என்ன தீவனம் எல்லாம் போட்டிருக்கீங்க?
இது சினியார பொட்டு, பருத்தி கொட்டை, அகத்தி கொலை எல்லாம் மொத்தம் எல்லாம்.
ஆ, காரணம்
இதில் வந்து மூணு மாதம் ஆகுது ஒரு ஆயிரம் ரூபா ரேட்டுக்கு குட்டி கிடைக்கும்.
மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்குமா?
அனுபவம் கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும். லாபம் ஒரு குட்டிக்கு. உடல் உழைப்போட சேர்ந்த எக்ஸசைஸ்.
ஆமாம், எக்ஸசைஸ் உழைக்கிறது தப்பு இல்லை, இல்லை
சரி, உங்களுக்கு சுகர் பிரஷர் அப்படி எதுவும் இருக்குங்களா?
எதுவுமே கிடையாது.
கிடையாது.
எல்லாம் கடவுள் புண்ணியத்தில் ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல, ஆடு வளர்த்தாச்சுன்னா அது வாக்கிங் போறீங்களா ஃபுல்லா?
இன்னைக்கு ஓடுவேன் பத்து கிலோமீட்டர். ஆமாம், வராது.
அதனால நோய் வராது. இல்ல
பந்தரடி
விருதுநகர் மாவட்டம் சந்தைக்கு வந்து டாப்ல இதுவும் ஒண்ணு ஜம்முன்னு இருக்கு. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்கு தான்.
ஆட்டுக்கு. ஆட்டுக்குள்ள சிறப்பு அம்சங்கள் எல்லாம் இருக்குதா? பத்து பொருத்தமும் இருக்குதா?
ஏதோ இருக்குன்னு சொல்லி தான் வாங்கி.
நான் யார் வாங்கி தந்தா?
எங்க ஊர் பையன் வந்திருக்கான்.
பதினஞ்சு ஆடு. இதுக்கு முன்னாடி கிடா இல்லாம இருந்துச்சோ?
இருக்கு, பொடி சின்ன கடை இருக்கு வீட்டில் இருக்கு.
கண்டிப்பா எல்லாருமே ஆட்டுக்கு இப்படி ஒரு கிடா வாங்கணும்னா வச்சாதான் தவப்பம் கிடா மாதிரி குட்டி இறங்கும். சரி, வயசு என்னாச்சு இதுக்கு?
இன்னும் இப்போ தான் ரெண்டு பல்லு போட போகிறோம்.
உண்மையாவா?
உறுதி இந்த பாருங்க,
ஆ, நம்ப முடியலையா? என்னாச்சு நம்ப முடியலையா?
பார்த்து தான் வாங்க.
ஆ, ரெண்டு பல்லுல இப்படி இருக்குமா?
இருபத்தி ரெண்டு சொன்னாங்கண்ணே, பதினேழு
ஆ, பதினேழு. ரெண்டு பல்லுல இப்படி நாலடி உயரம், இப்படி அம்சமா இருக்கானே. சரி, லைட்டா பல்ல காமிக்க முடியுமா?
பிடிச்சி பார்க்கணுமே.
பல்ல பாத்துரும், ரெண்டு பல்லான்னு. ஓ, கரெக்டா பன்னெண்டு மாசத்துக்கு தான் இப்ப கீழே விழுந்திருக்கு பல்லுன்னா, இன்னும் முளைக்கல. பன்னெண்டு மாசத்துல இப்படி இருக்குண்ணே. அதான் எட்டையாபுரம் கிடா.
புளியம் போடுறேன்னு சொல்கிறேன்.
புளியம்பூர் அம்சமா இருக்கு. கருப்பு வெள்ளை செவலை.
நான் சென்னையில இருந்து வரேன்.
சென்னை
ஆமா, இருப்பு சென்னை, ஊர் வந்து கச்சகுளம், விளாத்திக்குளம் கச்சகுளம்.
கோயிலுக்கு என்ன சாமி அண்ணாச்சி?
ஆமா, பத்திரகாளியம்மன். மா மாடசாமி மாடசாமி.
ஓகே, அதுக்கு செம்மறியில கருப்பு தான் கொடுக்கணும்.
ஆமா, வீட்டு கொடுக்குறது இருபத்தஞ்சு சொன்னாரு, இருபத்தி ரெண்டுக்கு முடிச்சிருக்கேன்.
ஆ, இருபத்தி ரெண்டு. எத்தனை கிலோ கறி எதிர்பார்க்கீங்க?
நான் முப்பது கிலோ எதிர்பார்க்கறேன்.
முப்பது கிலோ எதிர்பார்க்கீங்க.
ஆ, ஆமா, மனதுக்கு பிடிச்சது, அவர் சொன்ன ரேட்டை கொடுத்தாச்சு.
சந்தைக்கு வந்து தோரணை கிடா. ஓ
இல்லை, வழக்கை இருபத்தொம்பது கோட்டி வண்டியில இருக்கு, அது வச்சிருக்கேன்.
அப்படியா? அது வேற.
ஆமா, அது வேற, அது சும்மா வாங்கி வளர்க்கறது.
ஏ, நம்ம கோயில்பட்டி பக்கத்துல இனாமணியாச்சு. ஆ, ஒரு குட்டி இன்னொரு குட்டி அவங்க வீட்டுல வச்சிருந்திருப்பாங்க.
ஒரு குட்டி தான் போட்டிருக்குது.
ஆடு ரெண்டு குட்டி போட்டிருந்திருக்கோம்.
ஓ, ஒரு குட்டி அவங்க வச்சுக்கிட்டாங்க.
ஆமா ஆமா. ஏன்னா இருபத்தி மூணு சொன்னாங்க, பதினேழுன்னு முடிச்சிருக்கு. ஆட்டுக்கு வயசு ஆறு பல்லு தானே போட்டிருக்கு. இன்னும் மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
குட்டி என்ன குட்டி இது?
இது கெடா குட்டினே,
கிடா குட்டி நல்லா வர்க்கம்.
நல்லா இருக்கணே.
நல்லா வளர்த்துருக்கு. என்ன பிடிச்சிருந்து?
இதுல வந்து கலரு நல்ல கலர்னே, கொடியாட்டு கலரு.
ஆ
குட்டி நல்ல மரக்குட்டியா இருக்கு.
ஆ
நம்ம வீட்டுல ஒரு பத்து ஆடு இருக்குண்ணே.
இளைஞரா இருக்கீங்க, ஆடு வளர்ப்புல ஆயிரம் தொழில் இருக்கு, அதை விட்டுட்டு.
நம்ம வீட்டுல வந்து முன்னாடி இருந்து அப்பா தாத்தா எல்லாருமே ஆடு வச்சிருந்தாங்க. இல்ல நம்ம வீட்டுல யாருக்குனே ஒரு நாலஞ்சு செம்பரி குட்டி இருக்கு.
ஆ
இது நம்ம அண்ணன் வீட்டுல போய் இருக்கோம், வாங்கி கொண்டு போய் அங்க போய் விடணும். மேய்ச்சல்ல போகும், ரெண்டு தடவை மேய்ச்சல் போகும். நம்ம கிட்ட வந்து ஒரு நாலு செம்பரி இருக்குண்ணே, பெரிய செம்பரி.
ஆ
அப்புறம் அது போக ஆடு இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆடு ஒரு குட்டி வாங்கியிருக்கேன்.
தாயாடு குட்டி வளர்க்கலாம்னு ஐடியாக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே.
அதுல ஒரு டைம் தான் இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம்.
ஆ ஆமாண்ணே. ஒரு கெடா குட்டியா பண்ணா நம்ம ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்க வித்து வித்து பண்ணிட்டே இருக்கணும்.
கிடா குட்டி அவ்வளவுதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டே இருக்கணுங்களா? வித்து வித்து மறுபடியும் அதுல போடணும்.
இது தாயாடுனா நமக்கு எப்படியும் ஒரு ஒரு ஈத்துக்கு ஒரு கெடா குட்டியாவது போடும். அதுலயே நம்ம லாபம் எடுத்துக்கலாம். இந்த குட்டியை கொண்டு போனா இன்னும் ஒரு ஆறு மாசத்துல துட்டு எடுத்துடலாம்.
ரெண்டாவது முதல் டைம் போடுறது தானே இன்வெஸ்ட்மெண்ட், அப்புறம் அதுல குட்டில இருந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா, எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஓ, இது விற்க கொண்டு வந்திருக்கீங்க அப்படி சொல்லுங்க.
ஆமாம்.
முக்கலையா?
இனிமேல் யாரும் கேட்பாங்க பார்க்க ஒருத்தர் கேட்கல. நீ பொடி குட்டி இந்த வாரம் வியாபாரம் இல்லை.
என்ன ரகம் இது?
இதா இது வந்து கன்னி ஆடு.
கன்னியா? கன்னி ஆடு, செவலக்கன்னி.
ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதான், ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துலான்னு பார்க்க அப்படி கேட்க மாட்டேங்காங்க,
ஆயிரம் ரூபாய்க்குன்னா உடனே பேருமை எட்டையாபுரத்துல பறக்குமே.
வாங்க மாட்டேங்காங்க. இன்னைக்கு விவசாயம் எல்லாரோட களை எடுக்க போயிட்டாங்க,
அப்படியா? விவசாயிகள் அவ்வளவு வரலையா?
வரல.
சரி, உங்க கறி கடையில ஒரு கிலோ கறி எவ்வளவு வேணாச்சு இப்போ?
ஒரு கிலோ கறி எண்ணூறுரூவாய்க்கு இருக்கு.
எலும்பு கறி
எலும்பு கறி தொள்ளாயிரம் ரூபா, தனிக்கறி ஆயிரம் ரூபா.
அண்ணே நாங்கள் அருப்போட்டிலேருந்து வரோம்ண்ணே.
அருப்புக்கோட்டைக்கு எட்டையாபுரம் தான் சந்தையா?
ஆ ஆமாண்ணே. இல்லை அருப்புக்கோட்டை இருக்குது, எட்டு எட்டையாபுரத்தில் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு வந்தோம்ண்ணே.
ஆ, பொருள் நல்லா இருக்கும்.
ஆமாண்ணே.
அதுவும் தாயாடா வாங்கியிருக்கேன். என்ன ஸ்பெஷல், என்ன சிறப்பு?
ஆமாண்ணே, வீட்டு வளர்ப்புக்கு தானே. ஒரு குட்டி தான், ரெண்டு குட்டி இருந்தது. ஒரு குட்டி அவங்க கோயிலுக்கு விடணுன்றக்காட்டி ஒரு குட்டி தான் இருந்தது.
அவங்க எடுத்துக்கிட்டாங்களா?
ஆமாம். அண்ணே அவங்க இருபது ரூபா சொன்னாங்க, நாங்கள் ஒரு பதினஞ்சு ஐநூறுவாய்க்கு முடிச்சோம்ண்ணே.
ஆ, இதே உங்க ஊர் சந்தையில இதே ரேட்டுக்கு வருமா?
ஆமாம், இதே ரேட்டு தான் வரும். ஆனால் நல்லா இருக்கு. ஆடு கொஞ்சம் இதாக இல்லாமல் இருக்கும், வளர்ப்புகள் இல்லாமல் இருக்கும்.
எட்டையபுரம் ஆடுகள் நல்லா இருக்கும்னா.
ஆமாம், இது எட்டாயிரம் நல்லா இருக்கும்.
ரெண்டாவது சென்னை ஆயிட்டா குட்டி பெருசா இருக்கா?
ஆமாண்ணே, சென்னை ஆயிருக்குண்ணே. ரெண்டு மாதம் சென்னைன்றாங்க. இது வளர்த்து விற்கிறோம்ண்ணே. வளர்த்து விற்றா ஒரு ரெண்டு மாதத்துக்கு வளர்த்து விற்றா கொஞ்சம் நல்லா லாபத்தை எடுத்துக்கலாம்ண்ணே. அதுக்குதான் கடா குட்டியே வந்து ஒரு பத்து பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கலாம்ண்ணே இன்னும் ஒரு மூணு மாதத்துல.
ரேட்டுக்கு போகும். அந்த குட்டி வளர்ந்துரும்னா.
ஆமாண்ணே.
காரியாபட்டி
காரியாப்பட்டி இதெல்லாம் கிடாக்கெல்லாம் ஆடுகளா?
கடா ஒரு ஆடு,
ஆடு எது கிடா?
இது ரெண்டு கடா.
கருப்பு ரெண்டு கிடா, இது வந்து ஆடு. என்ன காரணம் கருப்பு வாங்கியிருக்கேன் ரெண்டுமே?
கோயிலுக்கு
எந்த ஊர் கோயில், என்னைக்கு ஃபங்க்ஷனு?
ஒரு மாசம் இருக்கு. நம்ம கரியாப்பட்டிக்கு அங்கிட்டு பதினஞ்சு கிலோமீட்டர்.
இந்த கிடா
பதினேழு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபான்னு வாங்க.
பதிமூணு
அது பதினாலு.
பதினாலு. கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி? தெரியாது. அவரு அவர் வியாபாரி வாங்கிட்டு வந்தாரா? அவரை நம்பி தான் வந்தீங்க. சரி, இந்த ஆடு என்ன விலை? ஆடு
பத்தாயிரம்,
பத்தாயிரம். எவ்வளவு சொன்னாங்க?
பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரம். ஆனா காது நீளமா இருந்த மாதிரி இருக்கிற.
ஆ
என்ன ரகம் அண்ணாச்சி? காது நீளமான ரகமா?
ஆமாம்.